மனசுல எப்பயுமே ஒரு அழுத்தமும் தேவையில்லாத பயமும் நிம்மதி இல்லாம இருக்கிற மாதிரியான எண்ணங்களும் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க. யாரை பத்தி பேசுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணுமா? மகர ராசிக்காரர்களுக்கு தாங்க. இது நாள் வரையிலுமே ஒரு குழப்பம், மனசுல ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, ஏதோ இழந்ததை போலவே இருக்கக்கூடியவர்களாக இருந்துகிட்டு இருக்கிறீங்க. எல்லாம் மாறிடுச்சு, எல்லாம் சரியாயிடும், என் வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கும்னு நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இது நாள் வரையிலும் அந்த அமைதியான ஒரு சூழ்நிலையே தான் போய்கிட்டு இருக்கு. அதே போல மகர ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா, யார்கிட்டையாவது நம்ம ஒரு நம்பிக்கையா பேசணும், நம்மளோட மனசுல இருக்க கஷ்டங்களை சொல்லணும்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அதை பேசுறதுக்கு உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படாம இது நாள் வரையில அந்த கஷ்டங்களை உங்கள் மனதிலேயே போட்டு பேச முடியாமலேயே தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எல்லாத்தையும் உங்க மனசுக்குள்ளேயே அடைச்சி வச்சிருக்கீங்க. வெளியே சொல்லிடலாம், எனக்கு இதான் பிரச்சனை, என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏதாவது வழி கிடைக்குமான்னு தேடலான்னு நினைச்சா கூட உங்களால அதை செய்ய முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. காரணம் என்னன்னா, யார் பேர்லயும் நம்பிக்கை இல்லை. நம்பிக்கையா சொல்லுவோம்னு நீங்க ஏற்கனவே நிறைய சொல்லியிருப்பீங்க. அந்த இடத்துல ஃபுல்லா உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்கள், அவமானங்கள், உங்களை ஏளனமாக பார்த்தது. ஒரு பிரச்சனை சொல்றோம் அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு ஒன்று சொல்யூஷன் கொடுக்கணும், இல்லையா அமைதியாக விட்டுடணும், இல்லை ஒரு ஆறுதலாக நிற்கணும். அதெல்லாம் செய்ய மாட்டாங்க இருக்கிறவங்க. எப்பயுமே அந்த இவங்களுக்கு இது நடந்துருச்சு, அப்பா சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி அவங்களையே இலக்காரமாக பேசுறது, மற்றவங்க கிட்ட சொல்லி விடுறது, இவங்க பிரச்சனையை ஊர் ஃபுல்லாக தம்பட்டம் அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்ததுனால தான் இந்த பிரச்சனையில இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்காக மனசுலயே போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. மகர ராசி ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எல்லாரையும் நம்ப வேணாம். ஆனால் நமக்கு உரியவர்கள் யாருன்னு உங்களுக்கு நிச்சயமாக தெரியும், உங்களுக்காக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு தெரியும். அவங்க கிட்ட பேசுங்க. நீங்கள் பேசின ஆள் தான் சரியில்லை, பேசின விதமும் சரிதான், நினச்ச எண்ணெல்லாம் சரிதான். ஆனால் நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்களோட பிரச்சனையை சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த ஆட்கள் சரியில்லை. ஆனால் உங்களுக்கான ஆட்கள் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க கிட்ட பேசுங்க. உங்கள் கூட உங்கள் நல்லது நினைக்கிறவங்க, உங்களுக்காக வாழறவங்க உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான். அவங்கக்கிட்ட பேசுங்க, நிச்சயமாக உங்களுக்கான விடிவிலக்காக அவர்கள் இருப்பாங்கங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க, குடும்பத்தில் சொல்லிட்டா ஒரு பதட்டம் ஏற்பட்டுடுமோ, தேவையில்லாத அவங்க நம்மளை கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாதோன்னு தான் இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் எதையுமே பேசாமல் அப்படியே அழுத்தமாக இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அதுதாங்க தப்பு. நீங்கள் பேசி பாருங்கள் ஃபஸ்ட்டு, உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு வெளியே தெரிஞ்சாதான் அவங்களும் உங்களுக்கான ஒரு நல்லதை செய்ய அவங்க ரெடி ஆவாங்க, அவங்க தேட ஆரம்பிப்பாங்க.
பண விஷயத்தில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த கவலைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குதுங்க. பண வரவு இருக்குது. இப்போ பண வரவு உங்களுக்கு வரவேற்பு கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. ரொட்டேஷனுக்குன்னா பணம் வரும். ஸ்தம்பிச்சு போகாத அளவிற்கு ஓரளவுக்கு அந்த உருண்டுகிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு இப்போ கொடுக்குறாரு இறைவன். நம் உடல்நிலையை பார்க்கும் பொழுது தூக்கம் கொஞ்ச நாளாக இல்லாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க. எப்படியாவது நானும் மனசை விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக தூங்கிடுவோன்னு பார்க்குறேங்க, தூங்கவே முடியலங்க. மனசில் படுத்தாதாங்க எல்லா நானும் நினைப்பும் வந்துக்கிட்டே இருக்குது. எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. பழைய ஞாபகங்கள் வருது. யாராவது என்னை திட்டினது, அசிங்கப்படுத்துனது அதெல்லாம் திருப்பி திருப்பி வருதுங்க. அதனால நான் தூங்கியே பல நாட்கள் ஆகுதுங்கன்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்க. யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற தைரியத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். மன தைரியம் இருந்தால் மட்டும்தாங்க வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கவும் முடியும், நிம்மதியாகவும் இருக்க முடியும். நிம்மதி வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எதற்காகவும் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, அலட்சியப்படுத்திடுங்க. அதெல்லாம் அலட்சியமே படுத்துங்க. உங்களை பேசினவங்க பேசினவங்களாவே இருக்கட்டும்னு அலட்சியப்படுத்துங்க. அவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான நல்லது வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடும். அதனால் உடல்நிலையை பாதிக்கக்கூடாத அளவிற்கு இருக்கணும்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சம் உங்களை சரியாக பார்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போயே பார்த்தீங்கன்னா தலை சுற்றுற மாதிரி இருக்கும், உடம்பு சோர்வாக இருக்கும், எப்பயும் சிரிக்கக்கூடிய எண்ணம் கூட இல்லாமல் போயிடுச்சு. முகத்தில் ஒரு சந்தோஷம் சிரிப்பு இல்லாமல் களை இழந்து நிற்கக்கூடியவர்களாக பல மகர ராசி இருக்கிறீங்க. அப்படிலாம் இருக்காதீங்க. நம்மளோட மனசு நல்லா இருந்தால் முகம் அழகாக இருக்கும். அப்போ மனசை நீங்கள் நிம்மதியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் யோசிங்க. எந்த முடிவு எடுத்தாலும் அவசரப்படாமல் நிதானமாக யோசிச்சிங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை முதல்ல தவிர்த்துடலாம். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரிஞ்சு அதன் பிறகு பழகுங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி நினச்சி நீங்கள் அமைதியாக பழகிட்டு உங்களுக்கான நல்லதுகளை கூட மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்தீங்க இல்லையா, அதோட விளைவு தான் இன்னைக்கு கஷ்டம். அப்போ திருப்பி அந்த தவறு நடக்காமல் பார்த்துக்கணும். உங்களுக்குரியதை நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. விட்டு கொடுக்குறன்ற பேரில் திருப்பி கஷ்டப்படாமல் இருக்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா மகர ராசி நிறைய இடங்களில் விட்டு கொடுத்தவர்களாகத்தான் இருப்பீங்க. மற்றவங்களுக்கு உணர்வு பூர்வமாக நல்லது செய்தவர்கள் நீங்கள் தான். அமைதியாக இருப்பீங்க, எல்லாத்தையும் ஏற்றுக்குவீங்க. தப்பே நடந்தாலும் சரிப்போ, நீயும் ஒரு மனுஷன், தப்பு பண்ணிட்டு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கணதோட விளைவு தான் நீங்கள் கஷ்டப்படுறதெல்லாம். அதனால் இப்போ உங்களுக்குரிய காலத்தை சரியாக பயன்படுத்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் உங்களை நீங்கள் யோசிச்சா மட்டும் போதுங்க. இப்படிப்பட்ட மகர ராசிக்கு இப்போ வந்து கிரக பலன்கள் எப்படி இருக்குது, பஞ்சபூதங்கள் உங்களுக்கு என்ன சொல்லுது, பிரபஞ்சம் எதை நோக்கி உங்களை அழைத்து செல்லுதுன்னு சொல்லிட்டு எளிமையாக பார்க்கலாம் பாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தான் வந்து உங்கள் ராசிநாதன். அப்போ அவரோட நல்லது எல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஏழரை சனியில் இருந்து தவிச்சு வரும்பொழுது ராசிநாதனாகவே இருந்தாலும் கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்பட்டுட்டு தாங்க இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களை சோதனையில இருந்து மறுபடியும் அவர் உங்களுக்கு சாதனையாக மாற்றி கொடுக்கக்கூடிய நேரத்தை கொண்டுட்டு வராருங்க. வேலையில இது நாள் வரையில சின்ன சின்ன தடங்குகள் இருந்துச்சு. ஏதாவது ஒரு வேலை செய்யலான்னா அதில் ஒரு தடங்கல், எப்படி நான் செய்ய போறேன், எது நான் செய்ய போறேன்ற எண்ணம் இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ அந்த தடங்கல்கள் எல்லாம் தீரக்கூடிய நேரம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், முயற்சியை சாதாரணமாக இருக்கக்கூடாது. ஒரு பங்கு முயற்சி இல்லை, ரெண்டு பங்கு முயற்சி எடுத்தீங்கன்னா எல்லாமே சக்ஸஸ்ன்னு அர்த்தம். அப்போ மனசில் இருக்கக்கூடிய வேதனைகளை எல்லாம் தீர்த்துக்கோங்க. இப்போ மன வேதனை இருந்தாலே நமக்கு வந்து வேலை செய்யறதுக்கு என்ன செய்யணுங்கிற யோசனை இல்லாமல் இருக்குது. மனசை தெளிவாக வச்சுக்கோங்க, முயற்சி நல்லா பண்ணுங்க, முக்கியத்துவம் கொடுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாறுதல் இருக்குதுன்னு நம்பணும். கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்போன்ற அளவுக்கு உங்கள் மனசை போட்டு நீங்கள் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டீங்க. உங்கள் மனசுக்குள்ளே அதை அழுத்தமாக பதிய வச்சுட்டீங்க. நான் எப்பயும் கஷ்டம் தான் போட பிறந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த பிறப்பையே நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டீங்க, நம்ம வாழ்நாள் முழுக்க கஷ்டம்னு நினைக்கிறீங்க. நிச்சயமாக கிடையாதுங்க. ஒரு காலகட்டம், குறிப்பிட்ட காலம் நம்மளை மீறி கஷ்டங்கள் வரதா செய்யும். அதையும் ஏற்றுக்கிட்டு தான் செஞ்சீங்க, அதுலேயும் கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு வரக்கூடிய காலங்களை சரியாக அமைச்சிக்கணும்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல வழிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கார். அதை ஏற்றுக்க முயற்சி பண்ணுங்க. பாடம் கற்றுக் கொடுத்துட்டார், நிறைய பாடம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டார். இப்போ அதில் நீங்கள் எக்ஸாம் எழுத வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். நிறைய கற்றுக்கிட்டீங்க இல்லையா? இப்போ எழுதி பாஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். இதுதான் ஒரு காலம் உங்களுக்கு கனிவானதாக மாறக்கூடியதாக சனி பகவான் அமைச்சு கொடுக்குறாருங்க. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்கள் முயற்சிகள் எல்லாம் நல்லபடியாக வெற்றியாக மாறக்கூடிய தருணமாக அமையுதுங்க. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் மெதுவாக செய்யணும். எது ஒன்றுமே வேகமாக செயல்படுறேன்னு சொல்லிட்டு கடகடான்னு காலி பண்ணக்கூடாது. கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி பொறுமையாக நிதானமாக செயல்படுத்துங்க. அந்த பணத்தை வந்து செலவு பண்ணுங்க. அப்படியே உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும். வேகமாக செயல்படும் பொழுது அது கடகடன் காலி ஆகக்கூடிய தருணமாக ஆகுதுன்னா உங்களுக்கு மேலும் பணம் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். கடனாகலாம், வேற வழி இல்லாமல் பாதியிலே நிற்கிற மாதிரி போயிடும். அதனால கொஞ்சம் நிதானத்தோடு கையாள வேண்டிய அவசியத்தில் பண விஷயத்தில் இருக்கிறீங்க. தூரத்து உறவுகள் மூலமாக நல்ல உதவிகள் வரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. நிறைய உதவிகள் தூரத்து சொந்தமாக இருக்கலாம், எப்பயோ பழகுன ஆட்களாக இருக்கலாம், எப்பயோ ஃப்ரெண்டாக இருந்தவங்க, அந்த மாதிரியான ஆட்கள் உங்களுடன் நல்ல ஒரு வாழ்வாதாரத்திற்கு மேம்போக்காக இருக்கக்கூடியவர்களாக இருக்காங்க.
நல்லவர்கள் உதவி கிடைச்சாலே போதுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இதெல்லாம் உங்களுக்கு குரு பகவான் அற்புதமான ஒரு நேரத்தை கொடுக்குறாரு. செய்த வேலைக்கு பலன் கிடைக்கக்கூடிய தருணமாகவும் இது அமையுதுங்க. குருவை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுசா உதவி செய்யலைனாலும் மெதுவாக அழுத்த திருத்தமாக உதவி செய்யக்கூடிய தருணமாக குரு பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. அதே போல் ராகுவை பார்க்கும் பொழுது மனக்குழப்பம் எல்லாம் சரியாகுதுங்க. ராகு பகவான் உங்களுக்கு மனக்குழப்பத்தை சரி பண்ணுறார். குழப்பிக்கிட்டே இருந்தீங்க, மனசளவில் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, உங்களுடைய உங்கள் கூடயே நீங்கள் உங்கள் மனசால சண்டை போட்டீங்க இல்லையா, அதையெல்லாம் இப்போ சரியாகக்கூடிய தருணமாக இருக்குது. அதே போல் தேவையில்லாத பயம், தேவையில்லாத அழுத்தம் இது எல்லாம் குறையக்கூடிய அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறாருங்க. இரவு தூக்கம்லாம் இப்போ நல்லா இருக்கா மாதிரியான அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். நிறைய வந்து நீங்கள் தூங்காமையே நிறைய நாட்கள் கழிச்சிட்டிங்க. தூங்க மாட்டீங்க, சரியாக சாப்பிட மாட்டீங்க, சரியாக பேச மாட்டீங்க, என்ன செய்யறாங்கிறதே தெரியாமல் இருந்தீங்க. இப்போ கரெக்டாக எல்லாத்துக்கும் வழி கிடைக்கும், அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். இதுதான் உங்கள் நேரம், இதுதான் உங்களுக்கு உரியதுன்றத ராகு பகவான் கொடுக்குறாரு. ஆனால் ஒன்று விஷயத்தில் மட்டும் கவனம் வேணுங்க. சின்னதாக ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை பெரிய பிரச்சனையாக மாற்றக்கூடிய அமைப்பை உங்களுக்கு ராகு கொடுப்பார். சாதாரண ஒரு விஷயமா இருக்கும், அது உங்களுக்கு பெரிய பாரமாகவோ மன அழுத்தமாகவோ மாறிடும். அதனால் அதெல்லாம் எதையும் கண்டுக்காமல் இருங்க, தைரியமாக இருங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறாருங்க. அதே போல் கேது பகவான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு. டென்ஷன் இல்லாமல் உங்களை கொண்டுட்டு போகிறதுக்கு பார்க்குறாரு. ஏன்னா இது நாள் வரைக்கும் மனசளவுலையும் சரி, யோசித்தாலும் அறிவுபூர்வமாகவும் ஒரே எரிச்சலாக இருந்தீங்க. எது செய்கிறதுனாலும் ஒரு விருப்பம் இல்லாமல், எதுக்கு இதெல்லாம் போ, எது பண்ணாலும் எனக்கு மிஸ்டேக் தான் ஆக போகுது, தவறு தான் நடக்க போகுதுன்ற மாதிரி இருந்தீங்க இல்லையா, அது எல்லாம் தீரக்கூடிய தருணமாக இப்பொழுது கேது பகவான் நல்லா இருக்காருங்க. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. கேது ஒரு நல்ல இடத்துக்கு வர்றதெல்லாம் நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய தருணமாக தான் மாறும். கேது நல்லா இருந்தால் நிறைய பேருக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். அரசாங்க உதவி கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், அரசாங்கத்தின் மூலமாக பல சலுகைகள் ஏற்படும். இது எல்லாமே கேது சப்போர்ட் பண்ணாதான் யாராக இருந்தாலும் கிடைக்கும். எப்படிப்பட்ட மனிதராக இருந்தாலும் கேது சரியாக இருந்தால் நிறைய சலுகைகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடியதாக மாறும். செவ்வாய் பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் குறையக்கூடிய தருணத்தை ஏற்படுத்துகிறார். கொஞ்சம் இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பி சகோதரர் வழியில் எதிர்ப்பு, சண்டை, சாடி, கோர்ட்டு கேஸ் இது வரைக்கும் போனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. மகர ராசியில் வழக்குகள்லாம் நிறைய பேருக்கு நடந்துகிட்ருக்கு. அது எல்லாம் இப்போ சாதகமான அமைப்பை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை இருந்த மாதிரியே இருந்துகிட்டு இருக்கும். வெளியே இருந்து பிரச்சனை ஒரு பக்கம் வருதுன்னா வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனை. அப்போ நான் எப்படிங்க இருக்க முடியும், என் முகத்தில் எப்படிங்க சந்தோஷம் இருக்க முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க. கரெக்டு தான், இல்லைன்ல. இப்போ எல்லாம் மாறும். இப்போ அமைதியாகக்கூடிய தருணத்தை செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க.
ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. எந்த விஷயமா இருந்தாலும் அவசரப்படக்கூடாது. ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் அவசரப்படக்கூடாது. அதுக்கடுத்து என்ன நடக்கும், ஒரு இடத்துல என்ன மாதிரியான அமைப்பு இருக்குன்னு பார்க்கணும். அவங்க ஏன் பேசிட்டாங்க, அவங்க ஏன் செஞ்சிட்டாங்க அப்படின்னு நீங்கள் யோசித்தாலும், அவங்க செஞ்சாலும் மறுபடியும் அவங்க யோசிக்கிறதுக்கு நீங்கள் டைம் கொடுக்கணும். தப்பு பண்ணிட்டோன்றதை அவங்க உணர்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சரியான மாற்றம் ஏற்படும். அது இல்லை அவங்கள ஏ அவங்கள வந்து யோசிக்க விடாமல் அதுங்காட்டி நீங்கள் பிரச்சனையை கொடுத்துட்டீங்கன்னா மேலும் மேலும் உங்களுக்கு தான் சங்கடம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் நிதானம் ரொம்ப முக்கியம், அவசரப்படக்கூடாதுங்க. ஏன்னா செவ்வாய் பகவானை பொறுத்தவரையிலும் வேகமாக செயல்படக்கூடியவர். அதனால் உங்களை வேகப்படுத்துவார். கொஞ்சம் எல்லாம் ஃபாஸ்ட்டாக பண்ணு அப்படிங்கிற மாதிரி துரிதத்தை ஏற்படுத்துகிறார். வேணாம், நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது நாள் வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில் உங்களுக்கான கிரெடிட் கிடைக்காம போயிருக்கும். உங்களுக்கு அந்த சலுகைகள், உங்கள் பேர், உங்கள் புகழ் எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் நல்ல இடத்துல இருக்கிறதுனால உங்களோட எஃபர்ட் ஃபுல்லாகவே அதில் இருக்குது. நீங்கள் போட்ட அத்தனைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எந்த வேலை செய்தாலும் உங்களுக்கான கிரெடிட் கிடைக்குங்க. எல்லாமே உங்களுக்கு சரியாக அமையக்கூடியது. அப்போ அதில் ஒரு சந்தோஷம் ஃபீல் கிடைக்கும். நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற உணர்வு வரக்கூடிய தருணத்தை சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள், காலதாமதம், உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம இருந்தது எல்லாமே இப்போ வந்து மாறும். சூரியன் சரியாக அமையும் பொழுது மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த வாக்குவாதம்லாம் சரியாக போயிடும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லாத மாதிரி ஸ்மூத்தாக கொண்டுட்டு போகிற அமைப்பை சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தோடு ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சுக்கிரன் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. நல்ல அமைப்பை கொடுக்குறாரு. உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போயிடும். உறவுகள்லாம் ஒத்து போகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவி இடையே ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய தருணத்தை கொடுக்குறார். சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பான அழகான ஒரு செயல்படக்கூடியவர்களாக மாத்துறார். மகரத்திற்கு ஒரு அற்புதம் தாங்க. ஏன்னா சுக்கிரன் சரியாக இருந்தால் பண விஷயம் நல்லா இருக்கும். முதல்ல பணம் நல்லா இருக்கும். பணத்தினால இருந்து வந்த சங்கடங்கள்லாம் அப்படியே மெதுவாக தீந்துரும். பொருளாதார வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். மற்றவங்க முன்னாடி ஒரு கம்பீரமாகவோ ஒரு அழகான தோற்றத்துடனோ தெரிவிக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அப்போ உங்களுக்கான தேஜஸ் வரக்கூடியது. இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா முகத்தில் எப்பயும் ஒரு சோகம், அழுக இருக்கா மாதிரி, எதுவுமே பிடிக்காம விரக்தியில் இருந்த மாதிரி இருந்தவங்க முகம் கூட இப்போ ஒரு பளிச்சுன்னு பார்க்குறவங்க முன்னாடி தெய்வீகமாக இருக்கக்கூடிய அமைப்பை சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுப்பது ஒரு அற்புதம் தாங்க. மகர ராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா இப்போ மனசுமை அதிகமாக இருந்திருக்கும், அதெல்லாம் சரியாயிடும். வேலையில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய தருணமாக இருக்குது. பண வரவு ஏற்படும்.
அதனால் கொஞ்சம் நீங்கள் நிதானத்தோட பணத்தை கையாளுற இடத்துல தான் இன்னும் இருக்கிறீங்கன்ற கவனமும் இருக்கணும். ஆனால் பண வரவு இருக்குது, நல்லபடியாக இருக்குது. குடும்பத்திலேயும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய தருணமாக இருக்குது. உடலில் இருந்து வந்த சோர்வு, தூக்கம் இல்லாமல் இருந்தது, ஏதோ ஒரு பாரமாக இருந்ததெல்லாம் குறையக்கூடிய அமைப்பை உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் குரு பகவானும் நல்ல அமைப்பில் இருக்கார், சனி பகவானும் நல்ல அமைப்பில் இருக்காங்க. அதே போல் செவ்வாயும் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலனை கொடுக்குறார். அப்போ நீங்கள் உங்களுக்குரியது என்ன ஏது அப்படிங்கிறதுல தெளிவு வேணும். தெளிவோடு செயல்பட்டால் மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நல்ல ஒரு சுப பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க.